கத்துருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் அதனுடைய தொண்ணூற்றி சொல்லுகிறது உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாய் இராதிருந்தால் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் ஆமீன் சங்கீதகாரன் சொல்லுகிறான் கத்துருடைய வேதம் என் மன மகிழ்ச்சி என்று சொல்லுகிறான் பிரியமான தெய்வ பிள்ளைகளின் மன மகிழ்ச்சி ஒரு நல்ல ஔஷதம் என்று நாம் நீதிமொழிகளிலே பார்க்கிறோம் அது ஒரு நல்ல மருந்து இன்னைக்கு மனம் மகிழ்ச்சி தங்கள் வாழ்க்கையில தற்கொலைகளை நாடி தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள் பிரச்சனை என்னன்னா இந்த பூமியில எங்களுக்கு ஒரு மன சமாதானம் இல்லை மன மகிழ்ச்சி இல்லை என்று சொல்வார்கள் ஆமையோதம் ஆனால் ஆண்டுடைய வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது ஆண்டுடைய வேதம் நமக்கு ஒரு மன மகிழ்ச்சியா இருக்கிறது அன்றடைய வேதத்தை நாம் வாசித்து தியானித்து ஆமை அவனுடைய வேதத்தின்படி நடக்கும்போது அந்த மனமகிழ்ச்சியை நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள முடியும் ஆமை மனமகிழ்ச்சி ஆமை ஸ்தோத்திரம் வேதம் சொல்லுகிறது ஆமே தாவித சொல்கிறான் ஆமை கத்தருடைய வார்த்தை என்னுடைய மனமகிழ்ச்சியாக இருக்கிறதுனால ஆமை ஸ்தோத்திரம் நான் துக்கத்தில் அழிந்து போகாமல் இருக்கிறேன் என்று சொல்லுகிறான் ஆகவே ஆமை ஆண்டோடைய வேதத்தை நேசிப்போம் ஆமை கத்த நம்முடைய வாழ்க்கையில அவர் சந்தோஷமானவராக மகிழ்ச்சியானவராய் இருந்து நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை மகிழ்ச்சி கொடுக்கிறார் சமாதானத்தின் வாழ்க்கையை பெற்றுக்கொள்வோம் ஜிவிப்போமா எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே உம்முடைய வேதம் எங்கள் மன மகிழ்ச்சியா இல்லாதிருக்குமானால் நாங்களும் இதற்கு முன்பதாய் துக்கத்தில் அழிந்து போயிருப்போம் ஆண்டவர் வேதத்தை தந்து எங்கள் வாழ்க்கையை விவாய் மன மகிழ்ச்சியாய் நடத்துகிறவரே நெருக்கப்படுகிற நேரங்களில வசனத்தை தந்தியங்களுக்கு ஆறுதலை தருகிறி வியாதிப்பட்ட நேரங்களில் வசனத்தை தந்தியங்களை பலப்படுத்துகிறீ இந்த நாளிலும் பரிசு தாவியானவர் ஒவ்வொருவரையும் சமாதானத்தோடு நடத்துங்க ஒரு குறைவும் இல்லாதபடி கத்த தம்பி பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுத்து நன்மையின் பாதைகளை நடத்துங்கப்பா உங்களுடைய கதத்தில் தருகிறேன் ஆண்டவர் இந்த நாள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆசிர்வாதமாய் அமைய கத்திற்கு ரூபுங்க இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்லபிதாவே பிதாவே